வணக்கம் மக்களே. கனவேர் கேட்கிறீங்கள் ஒரு கேள்வி உண்டு. மருத்துவர் அர்ச்சுனா ராமநாதன், டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் நல்லவரா என்ன மாதிரின்னு கேட்குறீங்க. சில கேள்விகளை வந்து சில பதில் சொல்லாம அமைதியா போறது நல்லது. ஆனால் திரும்ப திரும்ப கேட்கும்போது அது சமூகத்தை பாதிக்குமா பாதிக்காதான்ற ஒரு விஷயங்கள் வரும்போது அதுக்கு பதில் சொல்லியே தான் ஆக வேணும். இப்ப அர்ச்சுனா ராமநாதன் என்ற மருத்துவர், நாடாளுமன்ற உறுப்பினர், அவர் ஒரு தமிழ் இனத்தில் ஒரு அங்கம், சரிதானே? அப்ப கிட்டத்தட்ட ஒரு தமிழ் இனத்துல ஒரு அங்கம் என்று சொல்லி சொன்னா, ஒரு எங்கட வீட்டுல பிள்ளை பிழை செய்தன்னு சொல்லி சொன்னால் நாங்க பிள்ளைய வெறுக்க கூடாது, அந்த பிள்ளையத்தான் வெறுக்கணும், அந்த பிள்ளைய திருத்தி எடுக்கணும். அப்ப அந்த வகையில வந்து இப்ப நீங்கள் பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் தற்காலத்துல தமிழ் சமூகம் இருக்கிற சூழல்ல, தமிழினம் இருக்கிற சூழல்ல ஆஹ் கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு நாடுகள் எங்களை போட்டு அடிச்சு எங்களை ஒன்றுமே இல்லாம பண்ணி எங்கள்கிட்ட இருக்கிற ஒரு துணிவன்ற ஒரு விஷயத்தை வந்து இல்லாம பண்ணினவையில என்ன. அப்ப அர்ச்சுனா ராமநாதன் என்றால் வந்து அந்த விஷயத்துல நீங்க பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அவருக்கு யாருக்குமே ஒரு பயப்படாத ஒரு குரல், நல்லொரு துணிச்சலான ஒரு குரல். அது வந்து கட்டாயம் இப்ப பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னா தமிழினத்துக்கு தேவையான ஒரு விஷயம். அதுவும் நாடாளுமன்றத்திலேயோ அந்த மாதிரி. ஆனால் சில சிக்கல்கள் இருக்குது, விமர்சனங்கள் கட்டாயம் இருக்கும். இப்ப நாங்கள் ஒரு மாபெரும் தலைவரை பார்த்து நாங்கள் அவரோட ஒப்பிட்டு பார்ப்போம், தலைவர் என்ன மாதிரி இப்படித்தான் இருக்கணும்னு சொல்லி. அப்படி பார்க்கும்போது இந்த லீடர்ஷிப் குவாலிட்டி எல்லாம் வந்து எங்களுக்கு ஒரு, அவரே அதை சொல்றார், அவர் ஒரு பெரிய மேல என்ன அப்படி எல்லாம் ஒப்பிடாதீங்க. அது உண்மைதான். அப்படி யாரையும் இனிமேல் யாரையும் ஒப்பிட முடியாதுன்னு சொல்லி சொன்னால் தலைவர் என்ற அவர் வந்து கிட்டத்தட்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் தமிழ் இனம் எழும்பி இருந்திருக்கு. அப்ப ராஜராஜ, அதாவது கரிகால் பெருவளத்தான், பிறகு ராஜராஜ சோழன், பிறகு தலைவர் பிரபாகரன் அப்படி என்று சொல்லி வந்திருக்கு. அப்ப நாங்கள் அப்படி எதிர்பார்க்கக்கூடாது. ஆனால் இப்ப நம்ம பார்த்தோம் என்று சொல்லி சொன்னால் ராமநாதன் அர்ஜுனா மருத்துவர் அல்லது டாக்டர் ராமநாதன் அர்ஜுனா தமிழினத்துக்கு தேவையான ஆளான்னு சொல்லி சொன்னா கட்டாயம் தேவை. அவர்ல நிறைய வேற வேற விமர்சனங்கள் இருக்குது, பண்பாடு ரீதியான விமர்சனங்கள் இருக்கு, அவர் காய்க்கிறதுல பிரச்சனைகள் இருக்குது, அப்படியான இதுகள் இருந்தாலும் எல்லாருலேயும் எல்லாம் சரியா இருக்குமென்று சொல்லி எதிர்பார்க்க முடியாது. ஆனால் இப்ப நான் சொன்ன மாதிரி எங்களோட பிள்ளை ஒன்று பிழை செய்தால் அந்த பிள்ளையைத்தான் நாங்கள் வெறுக்கணுமே தவிர பிள்ளையே இல்லை. அப்ப அதை சுட்டி காட்டி நீ எங்கட பிள்ளைதான், ஆனால் வந்து இந்த செயலை மட்டும்தான் நாங்கள் வெறுக்கிறோம் சொல்லி சொ- சொல்லி அதை கவனமாக கொண்டு வரதான் நம்முடைய இலக்கா இருக்கணும் மக்களை. இன்னொன்று அர்ச்சுனா ராமநாதன் ஒன்று செய்து கொண்டு வாரது வந்து மேல் ஒரு போர் ஒன்று வரக்கூடாது, தமிழினம் இப்படியான சூழலுக்கு எல்லாம் போகக்கூடாது. இனி வந்து நாங்கள் எல்லாம் வந்து ஆஹ், உலகில ஒப்புயர்வற்ற இனம் வேறொரு ம், வழியைத்தான் நாங்கள் தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லி இருக்கிறோம். அப்ப அந்த வகையில நான் பார்த்தோம்னு சொல்லி சொன்னால் ஆஹ், அந்த கேள்வி கேட்கிறன்ற விஷயம் வந்து மாடர்ன் டெமோக்ராட்டிக் சொசைட்டில வந்து அது ஒரு ஆஹ், முக்கியமான விஷயம். ஆஹ், அதாவது ஆஹ், புதிய ம், ஜனநாயக பண்புகளின் அடிப்படையில வந்து கேள்வி கேட்கிறது வந்து ஒரு முக்கியமான விஷயம். அதை வந்து அவர் வடிவா கேட்கிறார். அர்ச்சுனா ராமநாதன் வந்து வடிவா கேட்கிறார். புள்ளி விவரங்களின் அடிப்படையிலையும் தரவுகளின் அடிப்படையிலையும் வந்து நல்ல வடிவா அதை கேட்கிறார். அது வந்து எங்கட மக்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய ஒன்று. அப்ப வந்து ம், பௌத்த சிங்கள பேரினவாத அரசினுடைய ஆம், படைகளாலையும் மற்றது அவையினுடைய பரிவாரங்களான இருபத்தி ரெண்டு நாடுகளும் வந்து எங்களை அடிச்சு இனிமேல் எழும்பாம பண்ணி இருக்கும்போது ஒரு துணிவா வந்து திருப்பி எழும்பி கேள்வி கேட்கிறதுன்ற விஷயம் அதுல வேற பிற பிரச்சனைகள் இருந்தாலும் ம், அது நல்லது. அப்ப ம், அதை வந்து நாங்கள் அப்படித்தான் பார்க்கணுமே தவிர ஒரு முழுமையா ஒருவரை நல்லவரா கெட்டவரா அப்படியா எல்லாம் ஒரு பிஹெச் தாள் வச்சு பரிசோதிக்க எல்லாம் முடியாது. அப்ப சில ம், விமர்சனங்களோட சிலதுகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி சொன்னா அப்படித்தான் இப்ப உலக ம், அரங்கில வந்து அஹ், உலக ஒழுக்குகள் அப்படியான அடிப்படையிலையும் வந்து நாடுகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றனாலும் பிரச்சனைகளின் அடிப்படையில் எடுத்துக்கொண்டாலும் அப்படித்தான் இருக்கு மக்களே. நன்றி, வணக்கம். வாழ்தல் இது இன்றைக்கு கனடாவில் ஒரு காலநிலை படு மோசமான காலநிலை. அப்ப நாங்கள் இன்றைக்கு ஒரு பிக்கப் ட்ரக்கில் போய் கொண்டிருக்கிறோம் நண்பரோட. ஆம், ஆட்டு தீவனம் வாங்கிட்டு போய் கொண்டிருக்கிறோம். கனடாவில் இப்போ பார்த்தீங்கன்னு சொல்லிட்டோம்னா இன்றைக்கு ஃப்ரீசிங் ஜீனோன்னு சொல்கிற, அது தண்ணீரும் இல்லாமல் பனிக்கட்டியும் இல்லாமல் ரெண்டுக்கும் இடப்பட்ட ஒரு எச்சரிக்கை ஒன்று போய் கொண்டிருக்கு. இருந்தாலும் நாங்கள் வேலையெல்லாம் முடிக்கணும். அதுக்காக வந்து ஒரு புது பிக்கப் ட்ரக்கில் போய் கொண்டிருக்கிறோம். நன்றி மக்களே, வணக்கம். வாழ்தலிது.